ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி ராகி கூழ் தான் செய்ய போகிறோம். அடிக்கிற வெயிலில் நம்ம ராகி கூழெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும். அது கூட தயிர் சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம், இல்லைன்னா சர்க்கரை வேணாலும் நம்ம சேர்த்து சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே நம்ம ராகி மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம அப்படியே போட்டோம்னா கட்டி கட்டி ஆயிருங்க. இப்போது இன்னும் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக கரண்டியோ ஸ்பூனும் எடுத்து இப்படி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துருங்க. இது நல்லா கலரி விட்டே இருக்கணும், கைவிடாமல். இல்லைன்னா அடியில் கூடி பிடிச்சிக்கும். மிதமான தீயில வச்சு நம்ம ராகி கூழ் காய்ச்சணும். கொஞ்சமாக சால்ட்டு மாத்திரம் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், Ragi kull ரெடி ஆகிட்டுருக்குது. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் இல்லைன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நல்லா வெந்து வந்துடும். நான் 3 டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இன்னொரு அரை டம்ளர் கூட சேர்த்து கூட ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சுருங்க. அவ்வளோதாங்க, Ragi kull ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம ஒரு டம்ளர் தான் போட்டோம். எவ்வளோ கூழ் ஆகிருக்குது பாருங்கள் Ragi kull. இதை வந்து நம்ம தயிர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே மாவில் வந்து கூழ் காய்ச்சும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் அளவாக போட்டுட்டு பத்தலைனா போட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தயிர் ஊற்றி Ragi kull செஞ்சாச்சு. இப்போது சர்க்கரையோ இல்லைன்னா கரும்பு சர்க்கரையோ போட்டு இனிப்பு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி பண்ணலாங்க. அதுக்கு நம்ம பால் வேணுன்னா பால் ஊற்றி இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். கரும்பு சர்க்கரை விருப்பம் தான் கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம்.
இந்த அளவு இருந்தால் தான் குடிக்க முடியுங்க. ரொம்ப கெட்டியாக வச்சாலும் குடிக்க முடியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் ஊற்றி ராகி கூழ் செஞ்சாச்சு. சர்க்கரை ஆட் பண்ணி அந்த அதுவும் கூழ் வச்சாச்சு. இதுக்கு நீங்கள் கரும்பு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை பிடிக்கிறவங்க சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணால் அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவை மாரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.